Praise Lord. Go Ahead என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னங்க ரொம்ப சீரியஸாக திங்க் பண்ணுற மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருந்தேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த நாட்களில் நம்ம ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது பண்ணால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். மாற்றி யோசிக்கணும். இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் யாரோ ஒருத்தர் செஞ்சதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. ஆனால் நீங்களாக உங்களுடைய அறிவை பயன்படுத்தி புதுசாக நீங்கள் மாற்றி யோசித்து அந்த காரியங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். ஒரு பிஸியான ஏரியாவில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த போர்டில் no parking zone penalty rupees two fifty அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த போர்டு கீழேயே அத்தனை வண்டிகளையும் பார்க் பண்ணாங்க. No parking zone penalty rupees two fifty என்று போட்டிருந்தாலும் அதை படிச்சுட்டே அங்கே பார்க் பண்ணுறாங்க. ஒரு நாள் அந்த வழியாக ஒருத்தர் வர்றார். அப்போது அந்த போர்டை அவர் படிக்கிறார். நோ பார்க்கிங் ஜோன் போட்டிருக்கு, பெனால்ட்டி ருபீஸ் டூ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் அது கீழே இருக்கிற அத்தனை வண்டிகளையும் அவர் பார்க்கிறார். பக்கத்தில் இந்த கடைக்கு போய் பசையும் ஒரு பேப்பரும் வாங்கிட்டு வந்து அந்த போர்டில் இருக்கிற நோவையும் பெனால்ட்டியையும் மறைச்சி ஒட்டிட்டார். அந்த மறைச்சி ஒட்டுனதுக்கப்புறம் அதை நீங்கள் படித்து பாருங்கள், parking zone rupees two fifty அப்படின்னு போட்டிருந்துச்சு. அஞ்சே நிமிஷத்தில் அந்த போர்டை பார்த்தவங்க எல்லா வண்டியையும் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போது அவர் மாற்றி யோசிச்சதுனால அந்த இடத்துல கவனிக்கப்படாமல் இருந்த அந்த போர்டு எல்லாராலும் கவனிக்கப்படத்தக்கதாய் மாறியது. பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். புத்தி உள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும். உங்கள் புத்தியையும் உங்கள் அறிவையும் பயன்படுத்தி புதுசாக மாற்றி யோசித்து அந்த வழியில் நீங்கள் நடந்து பாருங்கள். சில பேர் வருவாங்க, ஏன்னா நீங்கள் புதுசாக ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய முற்படும் போது நாலு பேர் நாலு விதமாக பேசுவதற்கு கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் அவங்களையெல்லாம் பார்க்காதீங்க, கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் உங்கள் பாதையில் நீங்கள் முன்னேறி போய்க்கொண்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஆண்டவர் எந்த காரியத்தை செய்ய சொல்கிறாரோ அதை நல்லா போல்டாக விசுவாசத்தோட கர்த்தர் மேல் உள்ள நம்பிக்கையோட நீங்கள் வைராக்கியமாக அந்த காரியத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கு உங்களுக்கு நான் இந்த Go Ahead என்கிற இந்த முன்னேறி போ நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு விஷயம், மாற்றி யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை திறமைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாருங்க. மற்றவங்க போன பாதையிலையும் நீங்கள் மற்றவங்க நடக்கிற பாதையிலையும் போவது ரொம்ப ஈஸிங்க.
ஆனால் நீங்களே ஒரு பாதையை உருவாக்கி அதில் நீங்கள் நடந்து போய் உங்களுக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அந்த பாதையை யூஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் தாங்க ஒரு பெரிய தலைவனாக வர முடியும். கண்டிப்பாக அப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a nice day. God bless you.